ஓ, அப்படியே என்கிட்ட சம்சாரிச்சுட்டே ரெண்டு பேரும் வீட்டுக்கே வந்துட்டீங்க போல.
ஆ ஆமா பிரதர், இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க ரூம்ல தான் இருக்கோமே.
Okay okay sister.
நீங்க தைரியமா மார்க் கம்மியாகும்னு சொல்றீங்க, அவங்க திட்ட மாட்டாங்களா?
எங்க நீங்க வேற என்னை பத்தி நல்லபடியால சொல்லி வச்சிருக்கீங்க. ரொம்ப நல்ல பையன், வல்லவன், நல்லவன், அப்படி இப்படின்ல தள்ளி வச்சிருக்கீங்க.
உண்மையை தானே சொன்னேன்.
ம், உண்மை. ஆமாம்மா, நாளைக்கு 10 மணி ஆகும்போது நான் செத்துட்டேன் அவகிட்ட.
ஏன் ரொம்பவே திட்டிட்டு தான் இருக்காங்களா?
ஐயோ, ரொம்பலாம் சொல்ல முடியாது சிஸ்டர். ஆனாலும் அவ மேல எனக்கு ஒரு பயம் இருக்கு. மார்க்கு குறைஞ்சா கண்டிப்பா திட்டுவா, அது மாத்திரம் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்பவே மெசேஜ்லலாம் சொல்லிட்டு தான் இருக்காளே, மார்க் மாத்திரம் குறையக்கூடாது, நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் இருக்கா. ஆமா சிஸ்டர், அதீத்துக்கான பிரச்சனை இல்லை. ஸோ உங்ககிட்ட இருந்து அவன் தப்பிச்சிடுவான்.
ம் யாரு அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா?
ஆமா, அந்த பிசிக்ஸ் எக்ஸாம் மாத்திரம் தானே, மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்ட் தான் அவன்.
ம்
ஆமா சிஸ்டர், அவன் எல்லா எக்ஸாமுமே நல்லா எழுதிட்டு வந்தேன்னு தான் ரிவ்யூ கொடுத்தான், அந்த பிசிக்ஸ் எக்ஸாம் தவிர.
எல்லாம் நாளைக்கு 10 மணிக்கு தெரியும் சார் எப்படி எழுதியிருக்காங்கன்னு.
பாருங்க, பக்காவா எடுப்பான்.
இவன் வேற. சரிடி, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். நீங்க பேசிட்டே இருங்க. தென் பேசி முடிச்சுட்டு எனக்கு ஒரு காஃபி மாத்திரம் எடுத்துட்டு வரியா?
நீங்க போங்க.
ம்.
Hello sister.
ஆ brother.
என்னாச்சு சிஸ்டர்?
இல்ல, அவங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன், எனக்கு ஒரு காஃபி மாத்திரம் எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க, அதான் பிரதர்.
ஓகே ஓகே சிஸ்டர், நீங்க போங்க.
நாளைக்கு ரிசல்ட் நல்லா வர்றதுக்காக best of luck brother.
<laughs> Okay sister, thank you so much.
Cut பண்றேன்.
Ah okay sister.
சரி, ஃபோனை நம்ம இங்க வச்சுட்டு போய் காஃபி எடுத்துட்டு வரலாம். நான் காஃபியே போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன், இன்னுமா இவங்க குளிச்சு முடிக்கல? ஐயோ, என்னையே தோக்கடிச்சிடுவாங்க போலயே. ஹலோ.
ஆ சொல்றி.
இன்னும் நீங்க குளிச்சு முடிக்கலையா?
ஆ தீந்து தீந்து இப்போ வந்துடுவேன்.
ஐயோ, காஃபியே நான் எடுத்துட்டு வந்துட்டேன், சீக்கிரம் வாங்க சூடு ஆடுறதுக்குள்ள.
ஆ வரேன்டி, நீ அங்க வச்சுட்டு போ.
ம்.
அடடே, ட்ரெஸ் இங்க தான் கலத்தி வச்சுட்டு போயிருக்காங்க. எப்ப கலத்துனாங்க? நான் பார்க்கலையே. எப்பயாச்சும் கலத்திட்டு போட்டேன். எனக்கு இப்போ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்தே ஆகணும். இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டில் இவங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தப்போவே எனக்கு போட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இப்போ நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஒருவேளை இந்த ட்ரெஸ்ஸை நம்ம போடும்போது அவங்க வந்துட்டாங்கன்னா? எஸ், அதுதான் கரெக்ட். பாத்ரூம் டோரில் அவுட் சைட் லாக் பண்ணிடலாம். இது நார்மல் டோரை இன்சைட் லாக் பண்ணிக்கலாம். அப்போனா நம்ம இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கலாமே. ஏ சூப்பர். நம்ம ஆசையெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்கோ என்னமோ. சரி, பின் லாக் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி பார்ப்போம்.
இந்த தீராத ஆறாத பேராசைக்கு இன்று நான் என்ன பேர் வைப்பது? நெருப்பில்லாமல் புகை இல்லாமல் ஒரு தீ என்னை சூழ்கின்றது.
நல்லதா இருக்கு. ஆனாலும் எனக்கு விட அவங்களுக்கு தான் இந்த ட்ரெஸ் ரொம்பவே சூட்டபிளா இருந்துச்சு. ஏதோ ஒரு நல்ல மனம் வருது.
உன்னாடைகள் நான் சூடினேன், என்னென்னவோ பண்ணுது.
ஹா, குளிச்சு முடிச்சாச்சு. இனி போயிட்டு காஃபி குடிக்கணும். சூடா ஆறிச்சோ என்னமோ.
பட பட படவென மை விழி பேசிட மனசுக்குள் மழை துளி குதிக்கிறதே. தட தட தடவென கட கட கடவென இதயத்தில் ரயில் ஒன்று கடக்கிறதே.
அவங்க மேல வர அதே மனம்.
எரிமலை பனிமலை இரண்டுக்கும் நடுவெனில் என இன்று நிறுத்துகிறாய்.
இந்த மனம் ஏன் எனக்கு இவ்வளோ பிடிக்குதுன்னு தெரியல.
கண்ணில் வெயில் காலம், நெஞ்சில் மழை காலம்.
என்ன பண்ற?
நீங்க இங்க எப்படி வந்தீங்க?
எங்க?
ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே.
ஏன் வர முடியாதா?
எப்போ வந்தீங்க?
இப்போதான். என்னாச்சு?
நான் வெளியே லாக் பண்ணி வச்சிருந்தேன். எப்படி வந்தீங்க?
ஓ, ஆனா அந்த லாக் சரியில்லை. ம்.
ஐயோ, அப்போ நான் எல்லாம் பார்த்துட்டீங்களா?
ஆ?
நான் இங்க இருந்து தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணேன்.
ஓ, இதான் மேட்ரா? சூப்பர் மார்க்கெட்லேருந்து சொல்லிட்டே இருந்தா இந்த ட்ரெஸ்ஸை எனக்கு போட்டு பார்க்கணும் போல இருக்குன்னு. நான் கூட இவகிட்ட சொல்லிட்டே இருந்தேனே, உன்கிட்ட தான் பிளாக் கலர் செட் வேற இருக்குல்லன்னு. ஆனா நிஜமாலேயே இவ போட்டு பாப்பா நான் நினைச்சு கூட பார்க்கல. அழுக்கு துணியை கழட்டி வச்சேன், அதை எடுத்து போட்டு பார்த்துட்டு இருக்கா.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இது மாதிரியெல்லாம் ஒருத்தவங்களோட அழுக்கு ட்ரெஸ் எடுத்து போடணும்னா அதுக்குன்னு தனி பாசம் வேணும். இவ கண்டிப்பா என்ன காதலிக்க தான் செய்றா. ஆனா ஏன் தான் ஒத்துக்கவே மாட்டிக்கிறான்னு தெரியல. இப்போ பார்த்தா என்னோட ட்ரெஸ் எடுத்து போட்டிருக்கா. மனசுல லவ் இல்லைன்னு சொன்னா நான் ஒத்துக்கிடவே மாட்டேன். இவ்வளவும் பண்ணுவாளாம், ஆனா கடைசியில லவ் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனா அத்தை பையன்றதை மாத்திரம் சொல்லுவாளாம். ஏன் தான் இப்படி பண்றான்னு தெரியல.
என்ன என்ன முழிச்சிட்டு இருக்கீங்க?
ம் மேடம் இங்க இருந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணேன்னு சொன்னாங்கல்ல. ம் இருடி, சீக்கிரமா ப்ரொபோஸ் பண்ண வைக்கிறேன்.
சொல்லுங்க.
ம் சொல்றேன் சொல்றேன். அது உன்னோட ட்ரெஸ்ஸை கலத்தனால.
ஆமா.
ம் அப்போவே வந்துட்டேன்.
என்ன சொல்றீங்க?
அய்யோ, இவ என்ன கண்ணு கலங்கி நிக்கிறா? ம் இனி சொல்லலாமா வேண்டாமா? செல்லக்குட்டி, நீ அழுறத பார்க்கும் போதே எனக்கு சங்கடமாக தான் இருக்கு. ஆனால் கொஞ்ச நேரம் நீ ப்ரொப்போஸ் பண்ணுறியான்னு பார்க்குறேன். நீ ப்ரொப்போஸ் பண்ணுற வரையும் இதை நான் மெயின்டைன் பண்ண போகிறேன். சாரிடி செல்லம்.
சொல்லுங்க, எல்லாமே பார்த்துட்டீங்களா?
ம் செம்மையாக இருந்த தெரியுமா? ஆமாம், வேற லெவல் அழகு. இவ்வளோ நாள் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்னு பார்த்துட்டு இருந்தேனா, இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்கவே அவ்வளோதான், ஃப்ளாப் ஆயிட்டேன். சரி விடு, இப்போ ஃபில் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் தான் எல்லாமே பார்த்துட்டேனே. சரி அதெல்லாம் இருக்கட்டும். நான் உன்னை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். அப்போ நீ என்னமோ பண்ணிட்டு இருந்தல்ல, அது என்ன?
நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
அழாம சொல்லு. நீ ரெண்டு கையும் ஷர்ட்ல வச்சு ஏதோ பண்ணிட்டு இருந்தியே. பாடுறா அழுவ நின்னுடுச்சு. ம் சொல்லு, என்ன பண்ணிட்டு இருந்த?
நான் எதுவும் பண்ணல.
ஏய் உண்மையை சொல்லு. நீ ஏதோ பண்ணிட்டு இருந்த, அதை நானே நல்லாவே பார்த்தேன். நீயே சொல்லிட்டேன்னா தப்பிப்ப, இல்லைன்னு வச்சுக்கோயேன். சொல்லு.
அது
அது
அது உங்க ஷர்ட்டை ஸ்மெல் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன? அது இன்னைக்கு போட்டதுடி, நாத்தம் பிடிச்ச ஷர்ட்டு.
பரவாயில்ல.
பரவாயில்லையா? ஸ்மெல் பண்ணி எதுக்கு கண்ணெல்லாம் மூடிட்டு இருந்த? சொல்லு.
அது எனக்கு பிடிச்ச ஸ்மெல்.
என்ன?
நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றேன்.
ஏய், போகாத.
எல்லாரும் கீழே தான் இருக்காங்க. நான் காஃபி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ போகலன்னா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு போ. ஸ்மெல் பண்ணி அப்படி கண்ணு மூடி ரசிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னமோ புலம்பிட்டு இருந்தியே.
அது
சொல்லு.
அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்மெல்லா, அதான் அப்படி ரசிச்சுட்டு இருந்தேன்.
ஏதோ சொல்லி புலம்புன கள்ளி.
ம்.
ஏண்டி என்னோட ஆளுக்கு ஷர்ட் எல்லாம் மனம் பிடிச்சி பிடிச்சி இருப்ப, அப்புறம் லிப் டு லிப் அடிக்கும் போது டேஸ்ட் பார்ப்பேன். வேற எக்ஸாம் நல்லா எழுதலைன்னா அடி கொடுக்கலான்னு சொல்லுவேன், திட்டு கொடுக்கலான்னு சொல்லுவேன், எல்லாம் சொல்லுவேன். இதெல்லாம் ஏதோ கேள்விப்படும் போது லவ்வர்ஸ்குள்ள நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனா நீ ஏண்டி நீ ஒத்துக்கவே மாட்டேங்கிற? அப்படி என்ன லவ் பண்றேன்னு நீ ஒத்துக்கிறதுனால உனக்கு ஏதாவது லாஸ் ஆயிடுமா? சொல்லுடி. என்ன பாக்குற? சொல்லு. என்ன நீ லவ் பண்றியா இல்லையா?
இல்ல.
இல்லையா?
ம், இல்ல.
எந்த பொண்ணே இப்பவாச்சும் ஒத்துக்கிறாளான்னு பாரு. கொஞ்சால இருடி. சரி, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
உன்னோட பேக்ல ஒரு மச்சம் செம்மையா இருந்துச்சு தெரியுமா?
ம், நான் போறேன்.
ம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போ. ஆ, அப்புறம் நீ பாத்ரூம்ல போய் தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னு இல்லை, நான் தான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் இல்லையா? இங்க நின்று கூட பண்ணிக்கோ, கவலை இல்லை.
பொறுக்கி.
<laughs> யார்கிட்ட மவளே லவ் பண்றேன்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறல்ல? நீ எப்போ என்ன லவ் பண்றான்னு ஒத்துக்குவியோ அப்போ தாண்டி நானும் உன்னை பார்க்கவே இல்லைன்னு ஒத்துக்குவேன். இந்த அதீத் கிட்டயே உன் ஆட்டத்தை காமிக்கிறல்ல.